ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Sree channel. இன்றைக்கி என்னோடய Morning routine பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி காலையில் டிஃபனும் மத்தியானம் லஞ்சும் நான் பண்ண போகிறேன். லஞ்சுக்கு வந்து நான் காலிஃப்ளவர் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. Cauliflower chilli போடலான்ட்டு காலிஃப்ளவர் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் உப்பும் போட்டு கொதிக்க வச்சு இப்படி அதில் இருக்கிற வாட்டரெல்லாம் ட்ரைன் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வாட்டர்லாம் தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா லெமன் ஜூஸ் வந்து நம்ம புழிஞ்சிக்கலாம். இப்போ இந்த லெமன் எதுக்காக பிழியறது அப்படின்னா அது மசாலாவெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் நம்மளுக்கு காலிஃப்ளவர் ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் கம்மியாக தான் இருக்கும். அதனால லெமன் கட்டாயமாக புழிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா அந்த மசாலாவெல்லாம் உதிரமாக அப்படியே வரும். இன்றைக்கி ரெடிமேட் மசாலா தூள் தான் போட்டு நான் chicken masala, chicken sixty five masala தான் போட்டு நான் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். குழம்புக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, தனியா பொடியும் போட்டு நல்லா வதக்கி அரைச்சி எடுத்துக்கலாம். கூட தேங்காயும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இன்றைக்கி பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வைக்க போகிறேன். நான் குழம்பு மசாலா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலையும் போட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த குழம்பு மசாலாவை எடுத்து அதில் போட்டுக்கலாம். இந்த குழம்பு மசாலா போட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியாட்டம் வேணும் அப்படின்னா நிறையா தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கன்சிஸ்டன்சி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்பு வந்து மார்னிங் சப்பாத்திக்கும் மத்தியானம் லஞ்சுக்கும் ஒரு ஒயிட் ரைஸ்க்கும் வச்சுருக்கிறேன். இப்போ சைட்லேயே வந்து நான் ஒயிட் ரைஸும் வச்சுட்டேன் குக்கரில். ம மத்தியானத்துக்கு கேரட் ரைஸ் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு கேரட் துருவி வச்சுருக்கிறேன். ஸோ லஞ்சுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ குழம்பு வந்து கொதிச்சிருச்சு. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நான் குக்கரில் வேக வச்சுருந்த பட்டாணியும் உருளைக்கிழங்கும் இது கூட சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நான் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நிறையா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து இது பார்த்துட்ருப்பீங்க. பார்த்துட்ருக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட மார்னிங் டைம் எப்படி இருக்கும், பிஸியாக இருக்கும், எப்படி வந்து யார் ஹெல்ப் பண்ணுவாங்க உங்களுக்கு அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கேரட் ரைஸ்க்கு நான் தேங்காய் எண்ணெய் விட்டு கேரட்டை துருவி வச்சுருந்த கேரட்டும் நான் தாளித்து விட்டுட்டேங்க. சைடில் வந்து குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கமகமன் வாசனையோட நான் இப்போ மார்னிங்க்கு சப்பாத்தி போட்டு எடுத்துக்கிறேங்க. சப்பாத்தி போடும்போதே சைடில் வந்து Cauliflower chilli போடுறதுக்கு நான் பேன் வச்சுட்டேன். இதில் தே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நிறையா எண்ணெய் தேவை இருக்காது. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே கூடவே நான் சப்பாத்தியும் சேர்த்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சோன்னே இந்த Cauliflower chilli வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். மதியானம் நம்ம லஞ்சுக்கு கொடுக்கும்போது ஏதாவது ஒன்று பிடிக்கல அப்படின்னாலும் எதை இந்த Cauliflower chilli கொடுக்கும்போது அவங்க சேர்த்து சாப்பிட்டுக்குவாங்க அப்படியே. இப்போ கேரட் ரைஸும் நான் பட்டாணி குழம்பும் தான் கொடுக்க போகிறேன். இதில் ஏதாவது ஒன்று அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் இந்த சில்லி இருக்கும்போது பிடிக்காததும் சேர்த்து நல்லா குஷியாக சாப்பிட்டுக்குவாங்க குழந்தைங்க. அதுக்காக தான் அவங்களுக்கு பிடிச்சது ஏதாவது ஒன்று இந்த மாதிரி சில்லி இல்லாட்டி வத்தல் அப்படி ஏதாவது போட்டு கொடுப்போம். இப்போ சப்பாத்தியும் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அவங்களுக்கு பிளேட்டில் போட்டு கொடுத்துடலாம். நான் முதல்லலாம் Cauliflower chilli போடவே மாட்டேன், எனக்கு சரியாக வரவே வராது. நல்லா நிறைய ஆயில் அப்சர்வ் பண்ணிக்கும். அப்படி இல்லைன்னா சொத சொதன்னு ஆயிரும். பட் இப்போல்லாம் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வருதுங்க. அதனால தான் இப்போல்லாம் நல்லா தைரியமாக லஞ்சுக்கே கொடுக்குற அளவுக்கு நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், இது இப்போது வந்து நல்லா ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த சில்லி மாதிரியே வந்து நம்ம உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, வாழைக்காய் இது எல்லாமே இதே மாதிரி போட்டு நம்ம அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். லஞ்சுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு பேருக்கும் பிளேட்டில் போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா நல்லாவே சமைச்சிருக்காங்க.
இப்போ இந்த பட்டாணி குழம்பு நான் அவங்களுக்கு சப்பாத்திக்கு தான் கொடுத்துருக்குறேன். சப்பாத்திக்கே வந்து இது நல்லா சூப்பர் சூட்டபுளாக இருக்குங்க. ஒயிட் ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ Cauliflower chilli பாருங்கள், நல்லா பார்த்தாலே தெரியும், நல்லா கிறிஸ்பினஸாக நல்லா மொறு மொறுன்னு வந்துடுச்சு. ஸோ எனக்கு இந்த இப்படி மொறு மொறுன்னு வந்துருச்சு அப்படின்னாலே கொஞ்சம் திருப்தியாக இருக்குங்க. ஏன்னா அடிக்கடி நான் வந்து இந்த சில்லி வந்து சொதப்பிடுவேன், ரொம்ப சொத சொதன்னு ஆயிரும். இல்லைன்னா ஆயில் வந்து ரொம்ப இழுத்துரும். இப்போ ஆயிலும் நிறையா இழுக்கலை. லஞ்சு போட்டு வச்சுட்டேங்க. கேரட் ரைஸு, பட்டாணி குழம்பு, காலிஃப்ளவர் சில்லியும் அவங்களுக்கு லஞ்ச் போட்டு வச்சாச்சு. அவங்க எல்லோரும் கிளம்பி போனதுக்கப்புறமா வீடு கிச்சன் வந்து இந்த நிலமையில தாங்க இருக்குது. இதை வந்து கண்டிப்பாக நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தான் சாப்பிட முடியும். அப்போ தான் நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். பாத்திரம் பாருங்கள் எவ்வளோ பாத்திரங்க இருக்குதுன்னு. சிங்கில் வந்து பாத்திரங்க எப்படி தான் சேருமோ தெரியாது, ஆனால் சேர்ந்துட்டே இருக்கும். ஸோ இதை க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ பாருங்கள், இப்போ எல்லாமே நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். நல்லா எல்லாம் நீட்டாகிடுச்சு. இது பார்க்குற Home makers நிறையா பேர் இது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சும்மாவே தான் இருப்பீங்களா? ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அடிக்கடி சும்மா தானே இருக்கிற, சும்மா தானே இருக்கிற அப்படிங்கிற அந்த கொஷின் வருதுல்ல. வீட்டில் இருக்கிற Home makers எல்லாமே சும்மாவே தான் இருக்கிறீங்களா அப்படிங்கிறது கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொஷின்ஸை எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இப்போ இந்த க்ளீ கிச்சன் க்ளீனிங் முடிச்சு நான் அடுத்தது செஞ்ச முதல் வேலை இந்த உருளியை க்ளீன் பண்ணுறது தான். இது வந்து பண்ணணும்னு நான் ரெண்டு நாளாக நினச்சிட்டே இருக்கிறேன். ஆனால் அங்கேயும் இங்கேயும் வெளியில் போயிட்டு எனக்கு இது பண்ணுறதுக்கு டைமே இல்லைங்க. ஸோ எனக்கு கண்டிப்பாக இது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த உருளி வந்து இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே வெளியில் எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து நம்ம தண்ணி மாற்றி வேறு புது ஃப்ளவர்ஸ் போட்டுடலாம். உருளி வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் திருஷ்டி எல்லாம் எடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி இந்த உருளி வந்து நான் பீதாம்பரி பவுடர் போட்டு தான் வாஷ் பண்ணேன். வெளியிலே வந்து நல்லா நீட்டாக வந்துருச்சுங்க, நல்லா பளிச்சுன்னு வந்துருச்சு.
உள்ளே வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்குது லைட்டாக. அது வந்து நான் உப்பு தண்ணி போட்டு வைக்கிறதுனால தான் அப்படி இருக்குது. அதுவுமே லெமனும் உப்பும் சேர்ந்து நம்ம போட்டு வாஷ் பண்ணும்போது உள்ளேயும் வந்து நல்லா பளிச்சுன்னு வந்துடும். பாருங்கள், இன்றைக்கி வெளியில் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. உருளி வைக்கும்போது உள்ளே நல்லா வாசனையான பொருள்களை போட்டு வைக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி பச்சை கற்பூரம் ஒரு இத்துணூண்டும் ஏலக்காயும் எடுத்துருக்கிறேன். கிராம்பு வந்து சில பேர் போட சொல்கிறீங்க, ஆனால் கிராம்பு வந்து போடும்போது அது காரத்தன்மையுடையதுங்க. அதனால ஃப்ளவர்ஸ் வச்சோம் அப்படின்னா ஃப்ளவர்ஸ் எல்லாம் சீக்கிரமாகவே வாடி போயிடும். ஸோ கிராம்பு போடலை. பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் போட்டு மேலே வரைக்கும் நல்லா தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு மட்டும் ரோஸ் வாட்டர் விட்டேன். இது வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இது எல்லாமே நல்லா ஒரு வாசனையான பொருள். இன்றைக்கி ஃப்ளவர்ஸ் அதிகமாக இல்லாததுனால நான் சிம்பிளான டெக்கரேஷன் தான் பண்ணுறேன். எல்லோ ரோஸ் வந்து வாங்கி வச்சுருந்தேங்க. வாங்கி வச்சு ஃபோர் டேஸ் ஆச்சு, ரோஸ் உதிர்ந்துருச்சு. அதனால் அதனோட பெட்டல்ஸ் எல்லாம் போட்டுட்டு நடுவில் வந்து ஒரே ஒரு ரெட் ரோஸ் வச்சுட்டேன். நல்லா சூப்பராக அழகாக இருந்துச்சு. இதை வந்து ஹாலில் ஒரு ஷெல்ஃப் இருக்குங்க, அங்கே நான் வச்சிருவேன். குட்டி உருளி தான் இது. என்ட்ரன்ஸில் வைக்கலாம், ஆனால் யாராவது தட்டி விட்டுருவாங்க, அதனால நான் இங்கே வச்சுட்டேன். இந்த லைட் பாருங்கள், இந்த லைட் வந்து என் ஃப்ரெண்டு எனக்கு கிஃப்ட் பண்ணது. இந்த லைட் மேலே டச் பண்ணோம் அப்படின்னாலே எரியுங்க. இதுக்கு ஸ்விட்செல்லாம் தேவையே இல்லை. இந்த மாதிரி மேலே நம்ம டச் பண்ண டச் பண்ணவே அதனோட கலர்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இதை ஆன் ஆஃப் பண்ணுறது எல்லாமே மேலேயே பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இதுக்கு ஒரு ரிமோட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்லேருந்து நம்ம ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். லைட்ஸ் கலர்ஸ் வேணாலும் சேஞ்ச் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நைட் லேம்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு கரண்ட் போச்சுன்னா இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. லைட்டாக அப்படி டச் பண்ணாலே போதும், சூப்பராக எரியும். மொபைல் சார்ஜ் பண்ணுற மாதிரி சார்ஜ் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.